முதல் செய்தியா நம்ம எடுத்திருக்கிறது, தமிழகத்துல அரசு பேருந்துகள் அடிக்கடி விபத்து ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது, பழைய இரும்புக்கு பேரிச்சம்பழம் அப்படிங்கக்கூடிய அந்த விளம்பரமே நமக்கு நினைவுக்கு வருது. பல வண்டிகள் பேருந்துகள் மழைக்காலங்களில் வந்து அதை வந்து எப்படி மழை வந்து உள்ளுக்குள்ள வருது, படியே இல்லாமல் மக்கள் தாவி தாவி குதிச்சு போறது, இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது குறித்து இப்போ தொழிற்சங்கங்களுமே ரொம்ப வருத்தத்தையும் ஒரு கண்டிப்பையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
நானும் அந்த செய்தியை பார்த்தேன். கிட்டத்தட்ட தமிழகத்தில் தினமும் 20,000 பஸ்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதில் 6,000 பஸ்கள் வந்து பழைய பேருந்து மேலே இருக்குது.
15 வருஷத்துக்கு மேலானது.
அது நீங்கள் சொல்கிறது இந்த கால்நடை கடையில் போடக்கூடிய பேரிச்சம்பழத்துக்கு போடக்கூடிய பேருந்துகள். இதில் போக்குவரத்து கழகத்தில் இது போல் இந்த மெக்கானிக் அந்த இதில் வந்து கான்ட்ராக்ட் வேலையில் தான் பல பேர் இருக்காங்க. நிரந்தரமான பணியாளர்கள் யாரும் இல்லை. அவங்களுக்கு போதிய பயிற்சியை கொடுக்கப்படலை அப்படின்னு. சரி, பயிற்சியெல்லாம் கொடுத்தா கூட அவங்க ஏதாவது சரி பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா, உதிரி பாகங்கள்னு ஒன்று இருந்தால் தானே அதையெல்லாம் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுவான். அப்படி ஒன்று இல்லாதப்பன்னு இருக்கிறத உடஞ்சி போன பெல்ட்டு இதெல்லாம் நீங்கள் பல பேருந்துகளே பார்த்தீங்கன்னா உடஞ்சி போன ஒரு போல்ட்டை வச்சு அதை வச்சு வெல்டிங்லாம் பண்ணி வச்சுருப்பான். ஏன்னா இந்த வெல்டிங்க்குன்னு அதுக்கு ஒரு தகரமோ ஏதோ வைக்கிறதுக்கு அவன்கிட்ட இருந்திருக்காது. அது பார்த்தீங்கன்னா அது பல பேர் கிழிச்சிக்கிட்டு போய் கையெல்லாம் காயம் பட்டுட்டு தான் வரணும். நீங்கள் சொல்கிறது மாதிரி பல இடங்களில் டாப்பு இல்லாமல் பல பேருந்துகள் இருக்குது. குடைக்குள் மழை அப்படிங்கிறது மாதிரி பேருந்துக்குள் குடை வைத்துக்கிட்டு போகிறது, சீட்டே இல்லாமல் இருக்கிறது. சமீபத்தில் நம்ம பார்த்தோம், கீழே அந்த ஃப்ளோர் இல்லாமலே உளுந்து ஆக்சிடென்ட் ஆனது, அதெல்லாம் பார்த்தோம்.
ஒரு பெண்மையணி அதில் கீழே விழுந்தது.
அது போன்ற பல விஷயங்கள். இப்போ வந்து என்ன தொழிற்சங்கங்கள், அது அண்ணா தொழிற்சங்கமாக இருக்கட்டும், சிஐடியூசியாக இருக்கட்டும், அவங்க சொல்கிறது கிட்டத்தட்ட 35,000 காலி பணியிடங்கள் இருக்குது, அதையெல்லாம் நிரப்பலை. உதிரி பாகங்கள் இல்லவே இல்லை.
எங்க அதுதான் அண்ணாமலை படத்துல சொல்ற மாதிரி அதை தான் புடுங்கிட்டு போயிட்டாங்க எங்களை மாதிரி. அண்ணன் செந்தில் பாலாஜி தான் எல்லாத்தையும் ஃபில் பண்ணாரு, அவர் மேலேயும் கேஸ் போட்டு விட்டீங்க.
கேட்டுட்டியான். அதனால இது ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அப்படிங்கிறப்ப இருக்கிறத வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு. சரி, அப்போனா இதற்கெல்லாம் விடிவே இல்லையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்கு. அப்படின்னா பஸ் இது மாதிரி மோசமாக இருக்குது இல்லை, நீ எதுக்கு அதில் போகிற, அதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம் பாருன்னு இப்பொழுது வரைவு திட்டத்தை ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இப்போ நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி பொங்கல் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆம்னி பஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, ஈவன் இப்பொழுது கும்பகோணத்துக்கே பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய். கன்னியாகுமரியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2800, 3000 வரைக்கும்லாம் போகுது. இது என்ன சம்மந்தம் இல்லாமல் டிக்கெட் இருக்குது அப்படின்னா இப்படி தான் பண்ணுவாங்க. உடனே புகார் நீங்கள் சொல்லலாம் போக்குவரத்து கழகத்தில், இது போல் கொள்ளை லாபம் அப்படின்னா, ஆமாம் நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆம்னி பேருந்து நிறுவனத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம். அது வந்து என்னன்னா அதுக்கு முன்னாலேயே அவன் கட்டிங் இதை தாண்டி கொடுத்துருப்பான் அந்த அவங்களுக்கு.
இது எப்படியும் இந்த ஃபைன் போடுவாங்கன்னு தெரியும். ஆனால் அவன் சம்பாரிச்சது எவ்வளவு அப்படிங்கிறது நம்ம பார்த்தாலே தெரியும். ஆனால் ஒரு பேருக்காக நான் அபராதம் போட்டோன்னு. சரி, இது ஒரு பக்கம். இது ஒவ்வொரு முறையும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறப்ப ஏதோ இந்த ஆம்னி பஸ் கூட இவங்கள்ட்ட ஏதோ உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த கமிஷன் செட்டிங் ஆகலையா அப்படின்னு நினைக்கிறப்ப தான் இப்போ புதுசாக இருந்திருக்கான், உனக்கு வைக்கிறேன்டா ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, தனியார் பேருந்துக்கு அனுமதி கொடுக்கலாம், உரிமம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன் அதான் ஆம்னி பேருந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா, தேசிய நெடுஞ்சாலையில போகிறதுக்கு ஒன்று அரசு பேருந்து, இப்போ இங்கேருந்து திருநெல்வேலி, இங்கேருந்து கன்னியாகுமரி, இங்கேருந்து மதுரை, திருச்சி, சென்னையிலேருந்து போகிறதுக்கு அனுமதி. தனியார் பேருந்துக்கு வந்து எப்படின்னா விழுப்புரம் டு திருச்சி, திருச்சி டு பெரம்பலூர், அதுக்கப்புறம் மதுரை டு திருமங்கலம், இது மாதிரி இதில் மட்டும் ஷட்டிலிங் வந்து தனியார் போகும். ஆனால் தேசியமயமாக்கப்பட்ட அந்த ரோடுல நெடுஞ்சாலையில் வந்து இவங்களுக்கு அந்த அனுமதி இல்லை.
பிரைவேட் ஆம்னி பஸ்
அதுக்கு ஆம்னி போகும், இல்லைன்னா நம்ம அரசு பேருந்து தான் போகும். இப்போ நான் சொன்ன இந்த ஆம்னி பேருந்தோட டீல் ஒத்து வரலாங்களா, நாங்கள் தனியார் பேருந்துக்கும் நாங்கள் உரிமம் கொடுக்கலான்னு இருக்கோம். வா, ஒன்று நீ எங்களுடைய இது வந்து வரைவு தான், இப்போ ஒன்றும் முடிவு பண்ணல, ஆனால் முடிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்படித்தானே இங்கே மினி பஸ்ஸுக்கும் அப்படி தான் பல இடங்களில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒப்பந்த தொழிலாளர் நீங்கள் வந்து ஃபுல் டைமராக நீங்கள் வந்து அரசு பணியாளர்களாக தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னப்போ நாங்கள் கான்ட்ராக்டுவல் இதுதான் பண்ணுவோம் அப்படின்னு என்னென்னமோலாம் போராட்டம்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த ரெக்ரூட்மெண்ட்டே வந்து அவுட் சோர்ஸ் பண்ணாங்க, அதுக்கே பல நேரங்களில் எதிர்ப்பு தெரிவிச்சது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு பேட்டர்னை கவனிக்கலாம். தொடர்ச்சியாக விபத்து இப்போ நடந்தது 2-3 நாள். இப்போ ஒரு 8 பேர் இறந்து போனதுன்னா மீடியன்லாம் கிராஸ் பண்ணி அது வந்து அரசு பேருந்தானதும் பெரிய அளவில் பேசு பொருளானது.
பெரிய துயர சம்பவம்,
எதிர்கட்சிகள்லாம் பேச ஆரம்பிப்பா, அண்ணாமலை கூட அது குறித்து பேசுறாங்க. இப்பதான் எங்களுக்கு சந்தேகம் வருது, உண்மையிலேயே இந்த இயங்கக்கூடிய நிலைமையில பேருந்து இருக்குதா? இப்ப ஆக்சிடென்ட்டுங்கிறது இப்ப தூங்கிட்டே கொண்டு போய் மரத்துல விட்டார், அது ஆக்சிடென்ட். எய்தாப்புல ஒரு லாரி வந்து மோதிட்டான், இல்லை இவன் தூங்கிட்டு நின்று லாரியை விட்டுட்டான், ஆக்சிடென்ட். திடீர்னு கட்டுப்பாடு வீலு தனியா போகுது, இல்லைன்னா வீலு வந்து வெடிச்சு டயர் வெடிச்சு ஆக்சிடென்ட் ஆகுது, ஆக்சிலேட்டர் வந்து வேலை செய்யாம இங்க இது மாதிரியான இதுல நடக்கிறத என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்னா அது வந்து அரசுடைய அஜாக்கிரதையினால நடக்குது.
கட்டுப்பாட்டை இழந்து பிரேக் ஃபெயிலியர்.
அராஜகம்னு டங்கு ஸ்லிப் பண்ணா கூட அது கரெக்டு தான், அஜாக்கிரதையால அது நடக்குது. பாருங்க, ஸ்கூல்ல குழந்தைய அனுப்ப முடியல, மேற்கூரை இடிஞ்சு விழுந்து சாகுறாங்க, பஸ்ஸில் போனா இப்படி நடக்குது. அப்படிங்கிறப்ப நாம் வேற என்னதான் செய்யலாம் அப்படின்னா ஒரு வீடியோவை பார்க்கலாம். நேற்று கூட நீங்களும் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இது பென்ஸா வால்வோவா, என்ன பேருந்து இது, அரசு பேருந்தா இப்படி இருக்கிறதா அப்படின்னு ஒரு நேற்று ஒரு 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 200 பஸ் அவர் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு, தொடங்கி வச்சிருக்கிறாரு. பென்ஸ் மாதிரி இருக்குது, என்ன மாதிரி குஷன் அப்படின்னு. இது வந்து நீங்க வீடியோல பாத்துக்கலாம். இதெல்லாம் ரோட்ல எப்போ ஓடும் என்ன அது. ஏற்கனவே இதே மாதிரி தான் இவங்க மத்திய அரசு வந்து நாங்கள் அப்பவே நாங்கள் இது பண்ணிட்டோம், சார்ஜ் ஸ்டேஷன்லாம் இது பண்ணாமல் அந்த எலக்ட்ரானிக் இதுக்காக பணத்தெல்லாம் வேஸ்ட், 2000 கோடி வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப அடுத்த நாளே ஒரு வாரத்திலேயே ஒன்று அவசர அவசரமாக மாதவரத்திலிருந்து நாங்கள் பேருந்துகளை இயக்குறோம்னா கடைசியில் அது சார்ஜ் போதிய அளவு ஸ்டேஷன் இல்லாதனால அங்கங்கே நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்.
எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இயக்கணும்.
அதனால இந்த விளம்பர மாடல் அரசு, நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு செய்தி வந்ததுன்னா அதை மூடி மறைப்பதற்காக இது பென்ஸா வால்வோவான்னு ஏதாவது ஒரு வீடியோ விடுவாங்க, உருட்டுவாங்க. ஆனால் இவங்களுடைய ஆட்சியில் கமிஷன் வாங்கிட்டு ஒரு தரமற்ற உதிரி பாகங்களே ஒன்றும் இருக்காது, அது இருந்தால் கூட அது தரமற்றதாக இருக்கும். இதனால வந்து மக்களுடைய உயிரோடு அவங்க விளையாடுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுது.
இல்லை இல்லை, எனக்கு கூடுதலா 35,000 வேக்கன்சி இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ ஆட்சி முடிய போகுது, இதுக்குள்ளையாவது இவங்க இதை வந்து ஃபில் பண்ணிடுவாங்களா?
இல்லை இப்போ அவங்க பண்ணணும்னா அது பைசா வாங்கிட்டு தான் அவங்களால பண்ண முடியும். இப்போ பைசா வாங்கிட்டு பண்ணா அதுக்கான ஆளு இப்போ அமைச்சராக இல்லை, ஒன்று பார்க்கணும். ஏற்கனவே அது மாதிரி செஞ்சதுக்காக அவர் வந்து ஒண்ணுக்கு இழுக்கிற அளவுக்கு போயிட்டு வந்துட்டாரு. திரும்ப யாராவது ஒண்ணுக்கு அடிக்கிறதுக்கு இடி உள்ள வந்தா ஒண்ணுக்கு அடிக்கிற அளவுக்கு யாராவது அமைச்சர் ரெடியா இருந்தாங்கன்னா, ஏன்னா அந்த இவர் சங்கரனா அவர் அந்த போக்குவரத்து அமைச்சர் அது மாதிரி தெரியலன்னா அவர் ரொம்ப யோக்கியர்னு சொல்ல வரல, அவர் அதுக்கு தயாராக இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். காசு வாங்கிட்டு தான் அவங்களால பண்ண முடியும். சும்மா எல்லாம் 35,000எல்லாம் ஃபில் பண்ண முடியாது, அது அவங்களுடைய வேலையும் கிடையாது. அடுத்த முறை ஆட்சி வந்தா அந்த 35,000 எப்படி ஃபில் பண்ணலாம் அதை கொடுத்துட்டு அதை பண்ணிட்டு காசு கொடுத்தீங்கன்னா வேலை இருக்கு.
அது ஒரு தேர்தல் வாக்குறுதியா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
நம்ம சமீபத்தில் தான் பார்த்தோம், திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் ஒன்றிய செயலாளர் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு அவருக்கான கமிஷன் 1.5 லட்ச ரூபா அதில் மைனஸ் ஆகிட்டு 8.5 லட்ச ரூபா கொடுத்தாதான் அவருக்கே வேலை கிடைச்சதுங்கிறப்ப திமுக அதெல்லாம் சமநீதியோட செயல்படுங்கிறது தான் இந்த செய்தி.
1.5 லட்சம் ரூபாய் கமிஷன் தொகை.